தோக்குறேன்னா
ஏண்டா அதிகமாவாப்ப
ஏ பாப்பா
அண்ணா அழகா துரு வெம்பலகான்னு
தாத்தா போல ஒம்பளைக்கு
எனக்கு ஒரு பிட்டுக்கார தேவடி விட்டுது. ஆளை முகரையும் பாரு.
ஏ என்ன அடிக்கிற?
ஏன்னா அதுக்கான தோப்புல இங்க வந்திருக்கிறேன்.
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமா? அது உன்னோட வேலை. உங்க ஊருக்கு பசங்க கூட சேர்ந்துட்டு பாலத்துல உட்காரதுல உன்னோட வேலை, என் வேலை கிடையாது.
ஏப்பல? சரி ரைட்டு.
அண்ணண்ணா அப்படி இருந்தாலும் இன்றைக்கு அரங்கேற்றமாக செய்துள்ளார்களே அண்ணண்ணா, அதற்கு முன்பதாக அழகான பெண்ணாகப்பட்டவர் பேடமிட்டு வெளியே வந்துள்ளேனே.
இருந்தாலும்
என்னை பார்த்து ஒரே ஒரு ரசிப்பு.
ஆடா ஒரே ஒரு ரசிப்பு.
ஆமா, நீ ஒரே நசுக்கா இருக்கணும்.
ஒரே நசுக்கு
என்னதுடா தேடி ஓடுதே
நல்லா புடிச்சு ரெண்டு கையிலயும் நசுக்குடா.
ரெண்டு கையே பத்தாது, ஒண்ணுக்கே ரெண்டு கை பத்தாது.
ஆளையும் அவனையும் மாதிரி ரசிப்பு, ரசிப்பு தன்மை.
அட ரசிப்பு. ஆஹா.
அண்ணா? என்னை பார்த்தா உன்னை படையில போறத நான் பார்க்கணும்னா.
வெடியெல்லாம் 5:45 மணிக்கு போயிடுறாயா பாடையில.
ஐயோ அது இல்ல, எல்லாம் சொன்னாங்க இந்த ஊர்ல இந்த பச்சா கோயில கூத்தாடுற கோமாளி பாபா நல்லா வாட்டல் விடுவார்னு கேள்விப்பட்டேன்.
ஆஹா, அது சின்ன வயசு அப்படிதான் ஆச்சு ஆகுதுன்னு சொல்லி பாட்டில விட்டு அதை இங்க உடஞ்ச பாட்டில எடுக்குது.
ஏன்னா சரி,
இழிச்சுட்டு 7 தெரியலையா சுண்ணில
எதுலண்ணா ஆட தேவடி விடுதே
ஏக்கரா பாரு. அதெல்லாம் ஓய்
அண்ணா? அது இல்ல, நானும் ஒரு பாட்டு எதிர்பார்க்கிறேன்.
போட சினிமா சாங்.
ஆமா ஆமா.
அட பட்டா மூச்சிடி நீ பட்டா மூச்சிடி, நான் தொட்டா மூச்சிடி நான் தொட்டா மூச்சிடி, பல பலன்னே சொல்லிக்கிறிய பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கனவு நகையா பிடிக்கணும், தலையில உம்ப கொடுக்கணும்.
ஆளை முகரை பாரு. ஏ அப்பா,
ஐயோ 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 ஐயோ
சாமி
பிள்ளைக்கு சத்து கொஞ்சம் கம்மி.
ஏய் என்னாச்சு?
அப்படியே உளிச்சு உளிச்சு போடுவாம்மா.
இங்கே ஒளிஞ்சிட உக்காந்தா அதே ஒளிஞ்சிட்டு வந்துருது.
என்னடா அப்படி, என்னடா அப்படி?
கட்டார வண்டி முடியா நீ தானே கேட்ட. வாயும் கூதி ஒரே முட்டு அடிக்கிறா.
ஏய் அது இல்ல அண்ணா, போனால் போகட்டும்.
ஓய் கூத்து முடிஞ்சு போச்சு, நரிசா வீட்டுக்கு போங்களே.
ஓடி ஓடுதே எல்லாம் போய் உங்க மாப்பிள்ளைய வந்து கூத்து பார்ப்பாங்க.
ஏன் என் வாயில அதில் போட்டு இப்படி மினிக்கிட்டு திரியிறா கண்டார வழி முட்டையா.
ஏய் என்னடா இப்படி கேக்குற?
ஓய் என்ன கேட்டு விட்டாங்க?
இப்படி எல்லாம் கேட்கக்கூடாது. என்ன ஏய்
சரி விடுறீ கண்டார வழி.
ஏய் என்னடா என்னடா?
இப்படி கேட்காதப்பா.
கம்முன்னு இருக்குதா?
அண்ணா அப்படி இருந்தாலும் பச்சையம்மனுக்காக அமாவாசை முன்னிட்டு எப்படி எத்தனாவது மாசம்?
இருந்தாலும் 53வது மாதம்.
53வது மாதத்தை முன்னிட்டு பச்சையம்மனுக்காக ஓரிரவு சதநாட்டியம் அமாவாசை முன்னிட்டு அப்படி அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்ன தெரியுமா?
ஆமா ஆமா. என்ன?
விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
ஓ, விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஓ சீனிவாசன் திருக்கல்யாணம்.
சீனிவாசன் திருமணம். ஆமா, அப்படி அப்பேற்பட்ட திருக்கல்யாணத்துல வேடமிட்டு வெளிவந்தபடியினால் நான் யார், எமது பெயர் என்ன, எமது விருத்தாந்தங்களாப்பட்டது என்ன தெரியுமா மக்கு?
சரி சரி. கல்யாணத்தில் வந்தபடினால் யாரி, பெயர் என்ன, விருத்தாந்தங்கள் என்ன சொன்னால் தெரியும்.
கண்ணம்மா
ஆ
அடியே மேகம் பல பழக்க
அடியே அம்மா,
அடியே கும்பகடி தேவி நானே அடியே
ஆமாம்மா, அப்படி சீனிவாசன் திருக்கல்யாணம் என்ற நாடகத்தில் ஓம்பரையா என்ன
அடியே வெகு வரிசையா இருக்குமில்ல?
என்னது?
அடே இவது பெயராகப்படுது என்ன தெரியுமா?
இல்ல, உன் பேர் என்னயா?
அடியே மேகம் பளபளக்க மின்ன ஒளியைப் போல ஆயிரம் ஆயிரம் தாதிமாக தங்கள் ஆழங்கள் தெரித்திட எமது பெயராகப்பட்டதோ
மின்னல் ஒளியை போல ஆழங்கள் தரித்திர பெயரோ
எமது பெயரோ செண்பகவல்லி என்று தெரிவிக்கலாம்.
ஓ செம்பதனி.
ஆமா,
அப்படி செம்பதனியாக நீங்க இருந்தாலும் பாப்பம்மா
சரி சரி. எப்படி
இல்லையா அப்பம்மா?
அப்படியே எடுத்து புடிச்சுனா வச்சுக்கோ, தண்ணி தண்ணி பார்க்காம விட மாட்டேன் நானு.
அது வேணா உண்மைதான்.
10 மாதம் தான் சுமந்து சுமந்து.
ஆ.
அடியே தந்தையாரே பேருரைப்பே தனிகளா 10 மாத தந்து வந்து தந்தையாரே பேருரைப்பே அடி எடுத்து மாதா என்னோடு என்னோடு தாயாரே பேருரைப்பே அடி பேருரைப்பே கண்ணம்மா.
டேய் சண்டாளா, டேய் மூர்த்தி, டேய் டேய் மூர்த்தி, டேய் பரவாயில்லடா, பிள்ளை நல்லா சுறுசுறுப்பாகிறடா. ஓய் கொஞ்ச நேரம் அச்சாரத்தான் ஒன்றா உட்காந்துட்டு பேசிக்கலாம்.
அம்மம்மா என்ன கேக்குற?
ஆமாம்மா, தாய் தந்தை யாரும்மா?
தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரு?
10 மாதம் 300 நாள் 3000 தசை வினாடி அங்கத்திலே ராரி ராரி என்றோம், தூரி தூரி என்றோம், தோளால தொட்டில் கட்டி தொடை மீது இழைப்பழகி என்னை தாளாட்டி சீராட்டி சோறூட்டி பால் ஒருவா என்னை ஊட்டி வளர்த்தாலே என் தாய் தந்தையாக பட்டவர் யார் தெரியுமா?
தச வினாடி. லாரி லாரி என்றும் தூரி தூரி என்றும் தொடை மீது நடவடிக்கை. சரி. யாரு?
என் தாயாகப்பட்டவளோ அடியே தாயாகப்பட்டவரோ கனகவல்லி சோலை என்று தெரிவிக்கலாம்.
ஓ, கனகவல்லி சோலை.
ஆமா.
கனகவல்லி சோலை.
தந்தையாரோ?
தந்தையாகப்பட்டவரோ கனகராஜ மன்னன்.
ஓ, கனகராஜ மன்னன்.
ஆமா.
அப்படி கனகராஜ மன்னனுக்கும் கனகவல்லி சோலைக்கும் நீங்கள் எத்தனை பேர் பிறந்தீங்க?
எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
வாழைக்கு ஒருவளை போல தாய்க்கு தலைமகளாக ஒண்டி ஒருவளாக இந்த பெண்ணாகப்பட்டவ நான் பிறந்தேன்.
சரி சரி. ஓ, செம்பதனி நீங்க பிறந்தீங்க.
ஆமா.
அப்படி செம்பதனியாக நீங்க இருந்தாலும் மலையிட்ட மன்னன் யாருமா?
அடியே, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்ற பழமொழிக்கேற்ப என் கணவராகப்பட்டவரோ மன்னவர் கட்டின தாலி என் புண்ணியா கட்டின தாலி
ஆமா, புருஷன் மாறு மட்டும் தொங்குது, குண்டவரையும் தொங்குது.
அப்பா தாயல் ஒருத்த இந்த வயிற்று சோறு தின்னு என்ன தின்ன?
ஓய், பண்ணி.
ஐயோ அப்பா, பிறக்கும் போது உங்க ஆயாலும் உங்க அம்மாவும் சேர்ந்து அறுத்து வாயில் வச்சுட்டாங்களாட்டு இருக்குது.
சரி ஆயா.
அடியே, என் கணவனாகப்பட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
எப்பேர் பட்டவர் தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
அடியே, சக்கரை பந்தலே தேன்மாறி மழை பொழிந்தால் தொட்டி நாவினால் சுவைத்தால் எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ அது போல என் கணவருடைய பெயர் உரைக்கும் பொழுது அவ்வளவு தித்திப்பாக இருக்குண்டி.
ஒளிந்தாள். சரி சரி. முண்டியா நகத்தை உடைக்கிறத பேச.
ஏண்டி,
நகத்தை உடைக்கிறானா டேய் அப்பா.
என் கணவராகப்பட்டவரோ டே பாபா கோமாளி, என் கணவராகப்பட்டவரோ என் கணவராகப்பட்டவரோ
ஓய், சரி சரி.
ஏய், என்னது?
ஓய், புருஷன் பேர்ரா.
சரி சரி, புருஷன் மேல சொல்றதுக்கு வெக்கம்.
ஏ பாபா, என் கணவராகப்பட்டவரோ சோழ மன்னன் தெரிவிக்கலாம்.
அடிக்கிறா கம்முனு. ஓ, சோழராஜ மன்னன்.
ஆமா.
அப்படி சோழராஜ மன்னனை இருந்தாலும் ஏதோ உங்களுக்கு புலத்திர பாக்கியம் உண்டா?
டே டே தாயோலி,
நல்லா கை சோடு குளத்தர பாக்கியம்.
என்னது? ஏய், புத்திர பாக்கியம்.
உத்தர பாக்கியம்.
எஸ்.
அடே அப்பா, எப்படி ஒரு வார்த்தை 10 சோடி செருப்பு எடுத்து அடிச்சா அப்படி எப்படி கேட்கிற பாரு என்ன பார்த்து.
ஓய், காலையில போய் அடிச்சு
கண்ணம்மா,
பொறுமையா பொறுமையா.
ஐயோ நான் மலையிட்டேன். அடி நாள் முதலா
பாவம் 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 பாவம்.
அம்மா இந்த பாவி நான் கண்டதில்லை. பாலிட்ட நாள் முதலா ஐயோ நான் கூரையிட்டேன் நாள் முதலா பாங்கி பெண்ணே ஐயோ ஒரு குழந்தை கொஞ்சம் பாவி இல்லை. புறத்தெடுத்த நாள் முதலா இந்த சண்டாடி பாவியை கொண்ட சுகம் இல்லாத பாவியா அம்மா நான் மானிடல்ல, நான் மடிந்தா ஐயோ ஆண்டவா. அம்மா எனக்கு மண்ணத்தல்ல ஒரு பிள்ளை இல்ல. சண்டாளின மானம் அடிஞ்சா ஒரு கைப்பிடி மண்ண தள்ள ஒரு பிள்ளை இல்லப்பா. ஐயோ நான் என்ன பாவம் வாங்கி செய்த நடி. ஐயோ.
ஐயோ, நான் ஏது பாவம் ஆண்டவா, நானே செய்தேன். ஐயோ ஆண்டவா,
பாவம் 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 பாவம், என்னம்மா ஆச்சு?
அடப்பாவி சண்டாளா,
அம்மா
யாருக்கிட்ட என்ன கேட்கறதுன்னு தெரியாம கூட என்ன பார்த்து பேப்பட ஒரு கேள்வி கேட்டியடா பாவி.
என்னம்மா கேட்டுப்புட்டேன்?
திருமணம் செய்த நாள் முதல் இருந்து அன்றைய நாள் இருந்து இன்றைய நாள் வரைக்கும் சொத்திருந்து சொகை இருந்தோம் அம்மா.
அம்மா
எவ்வளவோ செல்வங்களாகப்பட்டது எங்க அரண்மனையில கடந்தோம்.
சரி சரி.
எங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லாத பாவியானடி கண்ணம்மா.
பாவம் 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 பாவம்.
60க்கு 60 குறுக்கே 20 ஆயிடுச்சு.
சரி சரி.
என் கணவராகப்பட்டவருக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு என் கணவராகப்பட்டவர் குழந்தையாகவும் அன்றையிலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் இருவரும் இல்லற சுகத்தை ஈடுபட்டு சுக சேமத்தோடு வாழ்ந்து வரோம்.
சரி சரி. சரி சரி.
ஆனா எதற்காக என்ன தேடி வந்த?
கணவராகப்பட்ட சோழராஜவன் உங்களை அதிகமாக அழைத்து வர சொன்னார்.
அப்படியா?
ஆமா, அப்படியாகட்டும்.
போய் பார்ப்போமா?
வா.
மன்னா.